வணக்கம் அன்பர்களே, இது thagaval salaram. நான் உங்கள் பிச்சை முத்து. thagaval salaram வழங்கும் போர்களின் பிடியில் பூமியின் மடி. முதல் உலகப் போரின் முக்கியமான வரலாற்றை கூறும் தொடராக இதோ வருகின்றது இந்த தொடரின் இன்றைய காணொளி. அண்டத்தை அதிர வைத்த ஒற்றை துப்பாக்கி. 1914ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 28ஆம் தேதி ஒரு சாதாரணமான கோடை தினம். அந்த நாள் உலகத்தின் வரலாற்றையே இரண்டாக பிளந்த நாள். போஸ்னியா, சாராயேவோ, ஆஸ்திரியா-ஹங்கேரி பேரரசின் வாரிசு ஆர்ச்டியூக் பிரான்ஸ் பெர்டினாண்ட் அவரது மனைவி சோஃபியுடன் நகர வீதிகளில் வரவேற்பு பெற்று கொண்டிருக்கின்றார். கூட்டம் மகிழ்ச்சியுடன் கைகூப்பி வரவேற்பிற்காக காத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் கூட்டத்தின் நடுவே ஒளிந்து கிடந்த ஒரு கருமை. அந்த கருமை கவரிலோ பிரின்சிப் என்பவன். ஒரு 19 வயது இளைஞன். நாட்டின் சுதந்திரத்தை பெற வேண்டும் என்று குருதியே கொதித்து போன தேசியவாதி. அவனது கையில் இருந்து ஒரு துப்பாக்கி. அவனது கண்களில் இருந்தது அசைக்க முடியாத தீவிரமான கோபம். காலையில் நடந்த முதல் தாக்குதல் தோல்வி அடைந்தது. ஒரு குண்டு எறியப்பட்டது. ஆனால் கார் தவறிச் சென்று வெடிப்பு பயனற்று போனது. எல்லாம் முடிந்தது என நினைத்த அனைவரும் அன்று துரதிருஷ்டத்தை தவிர்த்தோம் என நிம்மதி அடைந்தார்கள். ஆனால் வரலாறு இன்னும் சொல்லவில்லை இல்லை என்று. உண்மையான தீப்பொறி இப்போதுதான் விழப்போகின்றது. கூட்ட நெரிசல் முடிந்ததும் ஆர்ச்சிடியூக் குண்டு தாக்குதலில் காயமடைந்தவர்களை பார்க்க மருத்துவமனைக்கு செல்வதற்கு முடிவு செய்கின்றார். தவறான திருப்பத்தில் ஓட்டுநர் வண்டியை ஓட்டுகின்றார். அப்படி திரும்பும்போது வழியின் ஓரத்தில் நின்று கொண்டிருந்த பிரின்சிப் அவருக்கு கிட்டத்தட்ட கை நீட்டினால் தொடும் தூரத்தில் இருக்கிறான். அவன் அதிர்ச்சி அடைந்தான். அவன் எதிர்பார்க்காத சந்தர்ப்பம் அவனுக்கு நேராக முன்னால் வந்து நின்றது. கவரிலோ பிரின்சிப் அவனது கையை உயர்த்தி பிஸ்டலை துல்லியமாக குறிவைத்து மன்னரை நோக்கி, இரண்டு துப்பாக்கி சத்தங்கள். ஒரு குண்டு ஆர்ச்சிடியூக்கின் கழுத்தில், மற்றொன்று சோஃபியின் வயிற்றில். முழக்கங்கள், அலறல்கள், குழப்பம். கார் துடித்து கொண்டு முன்னே ஓடியது. ஆனால் நிமிடங்களுக்குள் அந்த இருவரும் உயிரிழந்தனர். அந்த இரண்டு குண்டுகள் ஒரு பேரரசின் வாரிசை மட்டும் கொல்லவில்லை, உலகையே ரத்தம் சொரிய வைத்தது. ஆஸ்திரியா ஹங்கேரி அதிர்ச்சி, கோபம், பழியெடுப்பு. ஜெர்மனி அவர்கள் பக்கம் நின்றது. ரஷ்யா செர்பியாவுக்கு துணை நின்றது. பிரான்ஸ், பிரிட்டன் யாரும் இதனை புறக்கணிக்க முடியவில்லை. ஒரு சிறிய இளைஞனின் கையில் இருந்த ஒரே ஒரு துப்பாக்கி கண்டங்கள் நடுங்க, நாடுகள் பிளந்த, கோடிக்கணக்கான உயிர்களை பழி வாங்கிய பெரும் புயலை உருவாக்கியது. இந்த சம்பவம் வரலாற்றில் the shot that shook the world என அழைக்கப்படுகின்றது. அண்டத்தை அதிர வைத்த அந்த ஒற்றை துப்பாக்கி. இந்த நாளில் இருந்து முதல் உலகப் போரின் கவுண்ட் டவுன் தொடங்கிவிட்டது. உலகம் தன்னை அறியாமலே தன்னை தானே அழிக்கும் பாதையில் நடக்கத் தொடங்கியது. நன்று நண்பர்களே, முதல் உலகப் போரின் வரலாற்று தொடரின் பிறிதொரு காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம்.